வணக்கம் அக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வதா சுர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போது கும்பராசி சனி பக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷம் அந்த வரிசையில் கும்பராசி கும்பராசி காலபுருஷனின் பதினோராம் வீடு சனி பகவான் மூலத்திரிகோணஸ்தானம் அடையக்கூடிய வீடு அவிட்டம் சதயம் பூரட்டாதி செவ்வாய் ராகு குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் அடங்கிய சுத்தமான வீடு கும்பராசிக்காரர்களாக நீங்களும் சுத்தமானவர்கள் எதையும் சகித்து கொள்ளக்கூடிய தன்மையை உடையவர்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்குவீங்க யார் என்ன துரோகம் பண்ணாலும் யார் என்ன பாவம் பண்ணாலும் உங்களை ஏறி மிதிச்சா கூட அதை பொறுத்துக்கக்கூடிய சக்தி வந்து சும்பராசிக்கு உண்டு எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய மனோபாவமும் இருக்கும் அதே சமயத்தில் குறைகள் உங்கள் கண்ணுக்கு ஈஸியாக தெரியும் இது உங்களுடைய பிறப்பு ரகசியம் இப்படிப்பட்ட கும்பராசிக்கு கும்பராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி பெற்று ராசிநாதன் ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை வக்ரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் என்ன பண்ண உண்மையை சொல்ல போனால் இந்த சனி வக்கிர பயிற்சி பலன்களில் கும்பராசிக்கு மாறி ஜென்ம சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ரிலீஃப் இந்த நாலரை மாத காலங்கள் ஏழரை சனியில் கும்பராசி தற்சமயம் ஏடரை சனியுடைய பாதிப்பினால் ஒரு இரண்டு வருஷத்துக்கு மேலே எஸ்பெஷலி ஒரு வருஷமாக கஷ்டத்துடைய எல்லையை ரொம்ப வெகு எளிதாக கஷ்டத்தோட பீக் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளத்தில் இருக்கக்கூடிய கும்பராசினர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபாக வரக்கூடியது தான் அந்த சனி வக்ர பயிற்சி ஸோ அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸில் கும்பராசி யாராவது இருக்காங்கன்னா இந்த வீடியோவை தயவு செய்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது எல்லாத்தோட முக்கியம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு சனி வக்ர பயிற்சியுடைய பலன்கள் என்னவாக இருக்கும் இந்த நாலரை மாத காலங்கள் என்ன நடக்கும்னு தெரியணும் ஆசை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு வாங்க துல்லியமாக ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன திருப்பு முனைகள் இருக்குங்கிறத சொல்ல முடியும் ஆக கும்பராசினியர்களுக்கு மனசில் பாரம் இப்போ என்ன நடக்குதுன்னா மனசில் பாரம் மனமெங்கிலும் குழப்பம் முடிவு எடுக்க முடியாத பிரச்சனைகள் மனமெங்கிலும் பயம் அடுத்து என்ன நடக்குமோ அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம் இல்லைன்னா ஏற்கனவே நடந்ததை நினைச்சு வருத்தம் விஷத்தை விட மோசமானது பின்னாடி பார்க்கறதும் முன்னாடி பார்க்கறதும் ஏன்னா வாழ்க்கையில் ஒருத்தர் நடந்ததை நினைச்சா அமைதியா இருக்கவே முடியாது அதே மாதிரி நடக்க போறத நின நினைச்சு கவலைப்பட்டாலும் இருக்க முடியாது இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம நம்ம என்ன செய்யறோமோ நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய வார்த்தைகள் நம்மளுடைய செயல்கள் இதை மட்டும் நம்ம டேக் கேர் பண்ணோம்னா நாளைக்கு இதோடைய பயனை நம்ம அனுபவிப்போம் நேர்த்திக்கு நம்ம என்ன செஞ்சோமோ நம்ம செஞ்ச நல்ல நம்ம பேசின வார்த்தைகள் நம்ம எண்ணங்கள் நம்ம தான் இன்னிக்கு நமக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும் ஆக கும்பராசினியர்கள் செய்ய வேண்டியது இப்போ நீங்கள் நல்லது நினைக்கணும் நல்லது பேசணும் நல்லதை செய்யணும் எப்பயோ நடந்ததை நினச்சி வருத்தப்படுறதோ நாளைக்கு நடக்க போகிறத நினச்சி கவலைப்படுறதோ எந்த பிரயோஜனமும் இல்லை இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஏழரை சனி ராசியின் மீது அமரும் போது மனோகாரகன் சந்திரன் அப்படிங்கிறதுனால மனசை சனி வந்து கையகப்படுத்துவார் கம்ப்ளீட்டா எடுத்துடுவார் கையில் கண்ட்ரோல் ஒரு ஓட்ட தெரியாத ஒருத்தர் விடம் கார் கையில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கார் என்ன மாதிரி வேகத்தில் போகும் எப்படி பாதைகள் போகுங்கிறதுக்கு சனி வந்து ராசியை மனோக்காரகனை கையகப்படுத்துவது ஒரு உதாரணம் எந்த திசையில் உங்கள் எண்ணங்கள் பயணிக்குதுங்கிறது உங்களுக்கே தெரியாது நேற்று தோணும் இன்றைக்கி ஒன்று தோணும் நாளைக்கு ஒன்று தோணும் மத்தியானம் ஒன்று தோணும் சாயங்காலம் ஒன்று தோணும் இதில் எதை செயல்படுத்துறதுங்கிறதுல குழப்பம் எது கரெக்டுங்கிறதுல தெளிவில்லை இதுக்கப்புறமா மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்கள் ஒரு மிகப்பெரிய பணப்பிரச்சனைகள் இந்த பணப்பிரச்சனைகள் வந்து சாதாரணமாக நம்ம பார்க்கவும் முடியாது எடுத்துக்கவும் முடியாது இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு பணம் கம்மியாக இருக்குது கடன் வரலை இன்கம் கம்மியாக இருக்குது எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எப்பவுமே உடனடியான பாதிப்பை கொடுப்பதில்லை ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸை தவிர இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தின்னு கொலை பண்ணும் சாப்பிடுன்னு சொல்லுவோம் முதல்ல நினைச்ச விஷயத்தை செய்ய முடியாமல் பண்ணும் மனசை வந்து சரியாக இயங்க கூடாது அக்கௌண்ட்டில் ஒரு கோடி ரூபா இருக்குது அப்படின்னா நம்ம மனசு எப்படி இருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கு அக்கௌண்ட்டில் ஒரு கோடி ரூபா அது ஏழரை சனியாவது அஷ்டம சனியாவது எந்த சனி வந்தாலும் நான் பார்க்குறேன் ஏன் அப்படின்னுவார் என் அக்கௌண்ட்டில் ஒரு கோடி ரூபா இருக்குன்னு அதே மிகப்பெரிய பணக்காரர் கூட நூறு கோடி இருக்குன்னா கூட ஒரு மனம் சரியில்லைன்னு சொன்னால் மனசில் வந்து தனியான தெம்பு இருக்காது ஏன்னா ஒரு நூறு கோடி இருந்தால் கூட அவர் ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடிக்கு வியாபாரம் பண்ணுறவர்கள் இறங்கி லாஸ் ஆகி நூறு கோடிக்கு வந்திருப்பார் அப்பவும் ஸோ எல்லாத்துக்கும் பிரதானம் பணம் அந்த பணம் கம்மியாயிடுச்சுன்னா பிரச்சனை சரி நல்ல பணம் சொத்து வரலாம் இருக்கு நல்ல பொண்டாட்டி இல்லை நல்ல கணவன் இல்லை அப்பா வீட்டில் வசதியாக வளர்ந்தேன் ராணி மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க கணவன் வீட்டில் நல்ல வாழ்க்கை இல்லை நல்ல குடும்பத்தில் பிறந்தேன் நல்லா படித்தேன் நல்ல ஒரு வேலை செஞ்சேன் நல்லா சம்பாதிக்கிறேன் வியாபாரம் பண்ணுறேன் ஊரில் மதிப்பு செல்வாக்கு எல்லாமே இருக்கு என் பொண்டாட்டி என்ன மதிக்க மாட்டேங்கிறேன் இப்படின்னு கேட்குற குரல்கள் எத்தனையும் என்கிட்ட டெய்லி ஒரு இருபதுல இருந்து பேர் கன்சல்டேஷன் வராங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் வாழ்க்கை நேராசி போறதுக்கும் மாறி மாறி தடுமாறி விழுவதற்கும் கிரகங்கள் தான் காரணம் இப்ப அந்த சனி வக்ர பயிற்சியால் என்ன மாற்றங்கள் வரும் முதல் மாற்றம் என்பது கும்பராசினியர்களுக்கு மனதில் வர எண்ணங்கள்ல மாற்றம் வரும் சனி வக்ரகதி பெறுகிறார் நேரடியான சனி பகவானுடைய தாக்குதலில் இருந்து தப்பப் போகிறீர்கள் நல்ல எண்ணங்கள் நல்ல மனிதரை பார்ப்பது நல்ல சிந்தனைகள் நல்ல முடிவுகளை எடுப்பது போன்ற விஷயங்கள் நடக்கும் இரண்டாவது உங்கள் ராசியிலேயே சனி பகவான் பகரகதி அடைவதனால் சில தேவையற்ற எண்ணங்கள்லாம் போய் கிரியேட்டிவ் ஒர்க் ஆகும் மூன்றாவது குடும்ப வாழ்க்கையில் இது முடிஞ்சுது இனிமேல் வந்து இந்த புருஷம் எந்த சம்பந்தமும் இல்லை கோர்ட்டுக்கே போயாச்சு அப்படின்னு இருக்கிற குடும்பங்களில் கூட மாறுதல்கள் வரும் எப்படின்னா ஒன்று கணவன் மூலியமாகவோ அல்லது மனைவி மூலியமாகவோ மாறுதலான எண்ணங்கள் வரும் திருப்பி சேருவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடரும் அப்போ குடும்பம் வேலை பணம் ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லா வரும் சேரக்கூடிய காலமாக ஜூன் பன்னெண்டுலேருந்து நவம்பர் நாலாம் தேதி முறை ஏழரை சனியுடைய இரண்டரை ஆண்டு கால ஜென்ம சனியில் இந்த நாலரை வருஷம் நாளர மாதம் இந்த நாள மாதம் என்பது உங்களுக்கு ஒரு ரிபேட்டு ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கிது எக்ஸப்ஷன் மாதிரி இதை பயன்படுத்தி கொள்வது என்பது முழுமையாக கும்பராசி நேர்களாக உங்கள்கிட்ட தான் இருக்குது இது என்ன செய்யணும் நீங்கள் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் இந்த படிக்க முடியாத கல்வி கிடைக்காத குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச கல்விக்கு சார்ந்த உதவிகளை செய்ய வேண்டும் இந்த முதியவர்கள் ஆதரவற்று இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு அவங்க விரும்பிய சாப்பாடை கொடுக்கிறது விரும்பிய துணிமணியை வாங்கி கொடுக்கறது உங்க வசதிக்கேற்ப செய்யலாம் அல்லது ஒரு பெண் குழந்தை எங்கேயோ வளர்க்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையை ஆன்லைன்ல கூட இப்ப தத்து எடுக்கிறாங்க அதை மாதிரி எடுத்து அந்த குழந்தைக்கு வேணுங்கிற கல்வி செலவு துணிமணிக்கு உண்டான செலவெல்லாம் ஏற்றுக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது அதே மாதிரி ஜீவன்கள் அதாவது பசுமாடு முக்கியமானது அந்த பசுமாட்டிற்கு நீங்கள் செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய உணவுகள் அகத்திக்கீரை கொடுப்பது பசுமாட்டிற்கு தண்ணீர் கொடுப்பது இந்த மாதிரி செய்யும் போது உங்களுடைய கும்பராசி நேர்களாகிய வாழ்க்கையில் ஏடரசனியில் கூட மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் நல்ல மாற்றங்கள் நிகழும் இதில் கொஞ்சம் கூட சந்தேகமே தேவையில்லை ஆக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்